மீனவ பிரச்சினை தொடர்பில் இரு நாடுகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையை அடுத்து இந்திய படைகள் விடுவிக்கப்பட்ட போதிலும் இந்திய மீனவர்களின் எல்லை மீறல்கள் குறைவடையவில்லை. இன்றும் நாற்பத்தி ஒன்பது இந்திய மீனவர்கள் இலங்கை கடல் எல்லையில் கைது செய்யப்பட்டனர்.
இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கும் வகையில் முன்னெடுக்கப்படும் பேச்சுவார்த்தைகளின் போது தமிழக மீனவர்களின் ஒரு பகுதி படகுகளை விடுவிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இதற்கான இணக்கத்தை வடக்கு மீனவர்கள் வழங்கியதை அடுத்து நிபந்தனைகளுடன் அவற்றை விடுவிக்க தீர்மானித்ததாக கடற்றொழில் அமைச்சு அறிவித்திருந்தது. இதற்கமைய இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்களின் நாற்பத்தி இரண்டு படகுகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அத்துடன் இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த எழுபத்தேழு மீனவர்களை விடுவிப்பதற்கு சட்டமாதிபர் திணைக்களம் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அனுமதி வழங்கியது. அதன் அடிப்படையில் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட எழுபத்தேழு மீனவர்களும் இம்மாதம் நான்காம் தேதி அந்நாட்டு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். எனினும் இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினை தொடர்பான பேச்சுவார்த்தையை அடுத்து இந்திய மீனவர்களின் படகுகளை விடுவிக்க இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்ட போதிலும் இந்திய மீனவர்களின் எல்லை மீறிய மீன்பிடி நடவடிக்கை குறைவடையவில்லை. இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பை மீறி மீன்பிடியில் ஈடுபடுவதுடன் கடற்படையினர் தொடர்ந்தும் அவர்களை கைது செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இலங்கையின் வடபகுதி கடற்பரப்பினுள் அத்துமீறி பிரவேசித்த சுமார் நாற்பத்தி ஒன்பது இந்திய மீனவர்களை கடற்படையினர் நேற்றிரவு கைது செய்தனர். அவர்களின் பனிரண்டு படகுகளையும் கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். இந்திய மீனவர்களின் தொடர் அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கையினால் தொடர்ந்தும் தாம் பாதிக்கப்படுவதாக வடபகுதி மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
திரும்ப திரும்ப நாங்கள் மனிதாபிமானம் என்று சொல்லி சொல்லி அவர்களை விடுறபடியாக தான் திரும்ப வந்து அவைகள் அத்துமீறி திரும்ப எங்கள் கடற்பரப்பில் வந்து இழுவ மடியை மேற்கொண்டு கொண்டிருக்கணும். அதால வந்து கடல் தாவரங்கள்லாம் அழிக்கப்பட்டு உயிரினங்கள் உற்பத்தியாகிற இடங்கள்லாம் முற்றுமுழுதாக அழிந்து கொண்டிருக்கின்றது. அதை கருத்தில் கொண்டு எமது மக்களும் இங்கே கடற்தொழில் செய்கிறதுக்கு அவைகளும் ஒத்துழைச்சி அந்த எங்களோட கடற்பகுதிக்குள் உள்வராமல் இதை எங்களோட கடற்படையும் எங்களோட அரசாங்கமும் இந்திய அரசாங்கம் இணைஞ்சு இதுக்கு ஒரு முடிவு தர வேண்டும் என்றதை நான் இதில் கூறிக்கொள்கிறேன்.
இவர்களின் படகுகள் வந்து மீனை பிடிக்கிறதும் பத்தாமல் மீன்கள் உள்ள வலை எல்லாத்தையும் அறுத்து கொண்டு போகிறார்கள். ஆனால் திரும்பியும் திரும்பியும் வந்து மீனை அவர்கள் பிடித்தால் எங்களோட சிறு தொழிலாளிமார் சரியாக கஷ்டப்பட்டு பாதிப்புக்குள்ளாவார் என்பதை அறிய தருகிறேன்.
இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுகின்றமை தொடர்பில் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்திய மீனவர்கள் குறிப்பிடுகின்றனர்.
இந்திய அரசும் இலங்கை அரசும் நட்புடன் செயல்படுவதாக இரண்டு நாட்டு அமைச்சகமும் அதிகாரிகளும் கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அது மாதிரி செயல்பாடுகள் இல்லை. தொடர்ந்து வந்து இரண்டு வருடங்களுக்கு மேலே பிடிக்கப்பட்ட நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட படகுகள் இலங்கையில் இருக்கு. மீனவர் கிராமங்கள்ல மீனவர்கள் மத்தியில் பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இத்தனை மீனவரை வந்து காப்பாற்ற முடியாத மத்திய அரசு வந்து இவ்வளவு மோசமான சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கிறது. உடனடியாக மத்திய அரசு தலையிட்டு பிடிக்கப்பட்ட மீனவர்கள் பிடிபட்ட படகுகளை உடனடியாக மீட்டு கொடுக்கணும். பரம்பரையா மீன் பிடிக்க வர்ற மீனவர்களை வந்து எந்த விதமான தொந்தரவும் செய்யாத அளவுக்கு மீன் பிடிப்பதற்குள்ள அனுமதியை பெற்றுக் கொடுக்கணும். அப்பதான் இந்த பிராந்தியத்தில் வந்து நிம்மதியா மீனவர்கள் வந்து மீன் பிடிச்சு வாழ்க்கை நடத்த முடியும்.